ராஜபாட்டு கிளியனா பொட்டிக்காரன் கிளியனா பையன் சொல்றேன்.
பாத்தீரையா, இப்பதான் போய் அந்த மண்டை மண்டையை மலிச்சுட்டு வந்திருக்கீங்க.
ஆ ஆ ஆ
உமக்கு எனக்கும் சண்டை வந்துடுவேனா? நான் பள்ளிக்குள்ள நான் நீங்க வந்து ஆசிரியர்.
ஆ ஆமாங்க,
உள்ளபடியே என் உள்ளம் கவர்ந்தமான்னு நான் சொல்லிக்கிட்டேன்.
ஆமா.
ஆனா நீங்க வந்து உள்ளபடியே என் உள்ளம் கவர்ந்தமான்னு பாருங்க.
சரி, எங்க பாருங்க பாருங்க.
உள்ளபடியே எந்த உள்ளம் கவர்ந்தமான்.
உள்ளபடியே என் உள்ள கவர்ந்த மகான்
என்ன சொல்றேன், என்ன பேசிக்கிட்டு?
ஏ அண்ணா, இங்க என்ன நடக்குது பாத்தியா? ஒரு கம்பு எடுத்து போட்டாங்க.
அதை மெல்ல பிடித்து கை கொள்ள வந்தேன்.
இதை வேறு கிட்ட மெல்ல பிடித்து கை கொள்ள வந்து கோச்சுக்காதீங்க. ஆக்ஷன்.
இல்ல பெட்டிக்காரருக்கு எனக்கு சண்டை வரப்போகுது.
அப்பாவ அந்த பையன் போயிட்டு போறாப்ல, நீங்க பாருங்க. அங்கிட்டு திரும்பி பாருங்கய்யா, எரிச்சல.
ஆ
ஆ
ஏ
ஆஹா
ஆ
ஓ
அழகான,
அழகான,
ரொம்ப அழகான,
ரொம்ப அழகான,
அழகான எந்த பெண்மானது அழகிலும் இளமையும் கூடுது.
அழகான மனமா அனுபவமே எங்கூருமா.
நினைத்தாலே நெஞ்சில் தேனோடுது, நினைவுகள் அலைகளை ஓடுது. பெண்மானம்மா அது என் மானம்மா,
பெண் மானம்மா இது என் மானம்மா.
நினைவில் நின்றானது எனக்கு அதுக்கு பொருத்தம் தான். நம்ம மாமன தொலையில் வந்தது கொடுமா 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 மறைக்கிறது முறையா, நினைப்பது சரியா, கண்ணினி வந்தது எனத்தில் வந்தது நினைப்பது சரியா.
ஆஹா ஓஹோ ஆஹா ஆஹா.
வந்தாரை வாழ வைக்கும் வண்டமிழ் நாட்டிலே செந்தினைக்கு காவல் செய்யும் செழுந்தவன் செல்விய. வணக்கமா வணக்கம்.
ஐயா, கூல கும்பிட ரொம்ப பெருசா இருக்கு.
என்னையா குனிஞ்சு கும்பிடுறத கூட கும்பிடுன்னு சொல்லிட்டியே.
ஒண்ணுக்கு ஒண்ணு விட்டக்கூடாது,
அப்புறம் சொல்லுவாரு, ஆம்பளை புள்ள நானே பணிவா கும்பிடுறேன், பொம்பளை புள்ள நின்னுகிட்டு இருக்கு மாப்ள.
பாத்தீரையா, காலத்தின் கோலம் நம்ம மாத்தி வச்சுட்டோம்.
ஒண்ணுக்கு ஒண்ணு விட்டக்கூடாது. அதுல
உண்மையிலே என்ன பண்ணணும், ஆண்டவனை வணங்கணும்னா இந்த எட்டு சாண் உடம்பை கொடுத்த ஆண்டவனுக்கு பிரதானமா நமக்கு என்னத்தை கொடுத்திருக்காரு? என் சாண் உடம்பிற்கு சிரசுதான் பிரதானம்.
சிரசு.
அப்ப என்ன பண்ணணும்?
ஆமா,
சிரங்கள் சாத்து கரங்கள் கூப்பி வணங்கணும். அதைத்தான் நான் செஞ்சேன். ஆனா நீங்க கூட கும்பிடுன்னு சொல்றீங்க.
யார பாத்துங்க, நான் சொல்லவே இல்லை.
அவரைத்தான் சொல்றேன்.
எப்ப ஒரு ஆண்மகன் தலை குனிஞ்சு வணங்குறாரோ அப்ப பெண்மகள் அதை விட ஒரு அடி குனிஞ்சு வணங்கணும்.
அதான வணக்கம்.
அது முறை.
நான் இருப்பது கழுகு மாமலை,
அது பயம் அல்ல, மரியாதை.
தாய் வந்து அரசோ வெள்ளிமலை.
சரி,
வேட்டை மார்க்கமாக வந்தேன்.
ஒரு அழகான புள்ளிமானை
எங்க தம்பி? என்ன
பா பா
பாரதி, எனக்கு தங்கச்சி தானே வேணும்.
தம்பி ரூபா எங்கடா அவனை காணா?
எந்த தங்கச்சி?
அட பாவி. ஏய் நான் கூப்பிட்டேன்டா, இங்க வாடா.
மாப்பிள்ள, எனக்கு தங்கச்சி தான் வேணும்.
எனக்கு அடுத்து தங்கச்சியும் இல்ல, எனக்கு முன்னாடி அக்காவும் இல்ல.
என்ன அது உலகம்?
தேடி அவ்வளவு தூரம் வந்திருக்கிய.
தம்பின்னு கூப்பிடுறீங்க, நான் தங்கச்சி தான் வேணும்னு சொல்றேன்ல, என்ன தப்பு?
அம்மன் சொல்லி எனக்கு அடுத்து ஒரு தங்கச்சி இருந்தான்னா உறவு முறையில உங்களுக்கு தங்கச்சி ஆக முடியும்.
இருப்பதோர் ஒரு இடம், தேடி வந்ததோர் இடம். இப்படி அழகான மானை பார்த்துட்டு சும்மா நிக்கட்டா?
இருக்கிறது ஒரு இடம், தேடி வந்திருக்கிற ஒரு இடம்னா நியாயமா இது? இருக்கிற இடம் தானே தேடி போகணும்.
நான் இருப்பது ஒரு இடம், ஆனால் தேடி வந்தது இந்த இடம். உள்ளதான் நிக்குது.
தெரியுதா? நிக்கிறது தெரியுதா?
ம்,
எனக்கு அப்படி ஒண்ணும் தெரியல. ஏன் பாரதி என்ன உங்களுக்கு இதே நிக்கிற மாதிரி தெரியுது?
கொஞ்சம் தெரியுது, மனக்கண்ணால பாத்துக்கிட்டு இருக்கேன்.
ஏங்க பேடுபட
தம்பி, ஏதோ மரப்பா இருக்குதுப்பா.
பேடுபட தங்கச்சி மேல அவ்வளவு பிரியமா?
என்ன என்ன பிள்ளை, என்ன அப்படி சொல்லிட்டீங்க?
அந்த பிள்ளை ஓயம தூங்கிட்டு தானே இருக்காம்ல.
தூங்கட்டும்.
முன்ன புண்ண பாத்திருக்கீங்களா?
என்ன என்னங்க கேள்வி பேசுறீங்க?
பேசி இருக்கீங்களா? யார் தங்கச்சிக்கிட்ட? யார் தங்கச்சிக்கிட்ட?
அப்பா பல்லுகள் இருக்குதா இல்லையா?
ஏங்க தூங்குனாலும் பரவாயில்ல, தட்டி எழுப்பி விட்டுருக்கணும்.
நீங்க ரொம்ப போறீடா தம்பி.
அந்த பையன் ஆராய்ச்சியெல்லாம் அப்படிதான் இருக்கும், அதனாலதான் அப்படி இருக்காப்புல.
ஆமா, ஆனால் இருப்பதோ இடம் தேடி வந்ததோ இங்கே.
ம்
ஓ
ஆனா என் மனசு அப்படியே கவ் இழுக்கு.
ஆ
மணிக்கட்டோட எடுத்து போடுவேன்.
ஏன்
ஆ
உங்க நெருங்கில வர மாதிரி வச்சுக்க கூடாது, அங்கேயே பேச வச்சுக்கணும்.
ஏமா நான் என்ன சும்மா நின்னுக்கிட்டே இருக்கிறதுக்கு பொம்மையானே?
நான் தானே பேசிக்கிட்டு இருக்கேன், அதனால
நடை உடை பாவனை இயல் இசை நாடகம்.
அப்ப நடந்துட்டே பேசுங்க.
நான் அப்படியே நடிச்சு.
ரொம்ப நடிக்காதீங்க. பெரிய சிவாஜி கணேசன் மய இவரு நடிச்சு புழிஞ்சு விடுவாரு.
ஏமா சிவாஜி கணேசன் மயன் தான் நடிக்கணுமா?
தேடி வந்தது மான் குட்டிய.
மற்றவங்க நடிச்சா ஒத்துக்க மாட்டீங்களா?
மத்தவங்க எல்லாம் நடிக்கலாம், இருந்தாலும் ஒவ்வொரு விஷயத்துக்கு விஷயத்துக்கும் ஒவ்வொருத்தருக்கும் பேர் போயிருக்காங்கல்ல.
பேரு அவருக்கு போயிட்டாங்க, நான் நிக்கிறேன்.
போயிட்டாரு பேர் வாங்கி. ஓ நீங்க பேர்ல நிக்கிறீங்க.
பேர் வாங்கி முடிச்சாச்சு.
ஏப்பு
இப்ப நம்ம பேரை வாங்கிக்கிட்டு இருக்கோம்.
ஏங்க இவ்வளவு உரிமையை கேட்டு வந்திருக்கீங்கள, நீங்க எதுவும் என்கிட்ட கொடுத்துட்டு போனீங்களா?
இல்லையே, இல்ல
நான் அதுக்கு வாங்கினேனா? மறுபடியும் திருப்பி வந்து கேட்பேன் கொடுங்கன்னு சொன்னீங்களா?
இல்லையே.
அட
விடாத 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 விடாத.
ஓட்ட பந்தயம் வைக்கிறேன்னா வச்சுக்க கூடாது.
அம்மா, உலகத்துல தவறுதல் சகஜம்.
நான் போறேன்னா ஏன் விட்டாடா நீங்க எங்க வரீங்க?
யார வேணாலும் கேளுங்க, தப்பு தான் செய்யக்கூடாது. தவறுதல் சகஜம். தப்பு செஞ்சவன் தண்டனை அனுபவிக்கணும், தவறு செஞ்சவன் திருந்த பார்க்கணும். பாலன் உண்மைதானே? உண்மையா இல்லையா? அதை மட்டும் சொல்லுங்க ஒரே வார்த்தையில.
அதான் உண்மை, அதான் உண்மை.
அப்ப தப்பு செஞ்சவன் தண்டனை அனுபவிக்கணும்.
ம்
ஆனா பாடணுமா? ஆனா நீ பாடு, இவன் உனக்கு தூக்கம் வரல ஒரு நான் என்ன பண்றேன் பங்காளி?
யாப்பா இது எப்படி அது எப்படி பாட்டுன்னு கேட்டுப்புட்டு அங்கிட்டு திரும்பிக்கிட்டு எங்கிட்டு திரும்பி படுத்திருக்காரு பாருங்க.
அவர் அப்படி மகிமையா தூக்கம் வரும் ஒரு.
நாங்க உங்களை மதிச்சு இங்கிட்டு திரும்பி நிக்கிறோம், நீங்க எங்களை மதிச்சு அங்கிட்டு திரும்பி படுத்திருக்கீங்கன்னா நாங்க எதுக்கு பாடணுங்கிறீங்க?
ம்
ஏன் ஏன்
அதனால நீங்க கொடுக்கணும்.
அதுக்காக பாடணும் போல.
என் குட்டிக்கு சொல்லணும்.
அதிரையா அதிரையா நீங்க கொடுக்கணும், நான் வாங்கணும்.
நீங்க வாங்கத்தான் வந்திருக்கிறீங்க.
மாப்பிள்ள நீங்க கொடுக்கணும், நான் வாங்கணும்.
அத தம்பி நான் குடுக்கிற குடுல அவர் நின்னு வாங்குறாரா இல்ல இந்த வேலையே எனக்கு வேணாம் மான்குட்டியை நீங்களே வச்சுக்கிட்டு போறாரா பாப்போம்.
ஏங்க
மாப்பிள்ள நீங்க கொடுக்கணும், நான் வாங்கணும்.
ஆஹா,
கொடுத்தா தானே வாங்க முடியும்.
இந்த எதிர்பார்ப்பு நிறைவேறது சந்தேகம் தான்.
ஏன்
அதுவும் நான் கொடுத்து நீங்க ஏங்க
முடியாதுங்கிற வார்த்தை முடியாதுங்கிற வார்த்தை முத்த முட்டாளுக்கு சொந்தமா?
சரி
மாப்பிள்ள முயற்சி செய்யணும், முடியலன்னா பயிற்சி செய்யணும்.
ஏப்பா நான் கேக்குறேன்,
பயிற்சி இருந்தா தானே வரும்.
ஏங்க முடியும்ன்றீங்கல்ல, முடிஞ்ச வர அந்த நேரம் புடிச்சிட்டு போயிருக்க வேண்டியதானே, எனக்கு ஏன் கேட்டுக்கு நிக்கிறீரு?
அப்புறம் என்ன, உன் அண்ணன் இருக்கானே, உன் அண்ணன் இருக்கானே தடி தாண்ட வராம வந்து குறுக்க வந்து தடுத்துட்டானே.
அவருக்கு அதான் வேலை, அடுத்தவங்க யாரும் உள்ள போக விடாம பாத்துக்கிறதா வேலை.
அவன் பாருங்க இல்லைங்கிறான். இவன் பரவாயில்ல, தோழி ஒருத்தி இருக்காள், அப்படி ஒண்ணு இருக்குதான்னு கேட்கிறாள்.
ஆமா,
அவளால என்ன பண்றது? நான்
ஏன் அவளை இங்க இங்க இருங்க, மறுபடி வந்தா வெளியில
அப்படி ஒண்ணு இருக்குதான்னு கேட்கிறான்.
அவ உண்மையா தானே கேட்டிருக்கா?
அவனாலும் வரலன்னு சொன்னான். இந்த பொண்ணு என்ன பண்றாங்க, அப்படி ஒண்ணு இருக்குதா அப்படின்னு கேட்டா என்ன பண்றது?
ஆச்சரியம், அது ஆச்சரியம்.
இவன் புழுகுனின்னா அவ புழுகுனி மூட்டை.
ம், ஆடே அப்பா, இவர் உத்தம புத்திர ஒரு கை வாசகன்.
நான் என்ன நான் நான் என்ன செய்ய?
நீங்க பொய்யே பேச மாட்டீங்க, பேசுறது பூரா உண்மை.
ஆமா, உண்மையை தவிர வேறு ஒன்றும் இல்லை.
மேகம் கருத்துருச்சுடி. ஆஹ் சொல்வதெல்லாம் உண்மை, உண்மையை தவிர வேற ஒண்ணும் இல்ல.
ஆமா,
எப்படி பேசுறாப்புல பாருங்க.
பொய் சொன்ன வாய்க்கு மாப்பிள்ள,
இதை வேற கேட்டுக்கிட்டு நீங்க எல்லாம் இப்படி உட்கார்ந்து இருக்கிறீங்களே, இவருக்கு வக்காலத்து வேற வாங்குறீங்க.
பொய் சொன்ன வாய்க்கு பொய் சொன்ன வாய்க்கு போஜனம் கிடைக்காதான்.
நீங்க யாராவது வான்குட்டிய பாத்தீங்களா?
பாட்டு பாடுவோமா? இப்ப பாட்டு பாடி முடிங்க பாப்போம். இல்ல இங்க பாரு, நீ இப்படி சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா சாமி நான் முடிச்சிருவேன். ஆமா,
ஏப்பு என்ன பெத்தவங்க பாட்டு பாடணும்னா ரெண்டு பேரும் முதல்ல எந்திரிச்சு உட்காருங்க.
உட்காரலன்னா பாட முடியாது. என்ன சவுடா
யார் அது?
ஏன் இது என்னையா பாடுங்க பாடுங்கட்டு திருப்பி திருப்பி குட்டியா திருப்பி படுத்தா என்ன அர்த்தம்?
இல்ல இல்ல எவ்வளவு சவுடால பத்தியா அப்படி போடு.
ஏப்பா இங்கே சீனி, அவருக்கும் நாடகம் இல்லை. நீங்க பாரு, ஒண்ணு ஏன் உட்கார வேணும், இல்லை குட்டி திருப்பி பாட்டு பாடுனா என்ன நியாயம்? இல்லை காய்கறி பாடு, நாடகத்தை முடி.
அவர் ஒருத்தருக்காக
அப்புறம் என்ன பெயரு?
உட்காந்துருக்காங்க.
ஏன் உட்காரு?
இங்க பாருங்க, நம்ம அவர் ஒருத்தருக்காக நாட வைக்கல, அவரை ஏன் கணக்குல வச்சுக்கிட்டு நீ பாட்டுக்கு உட்காரு.
வேடுவரே வேடுவரே வைக்காத புள்ளிக்கு தான் கோலமா.
என்னம்மா? ஆமா,
வேடுவரே வேடுவரே
வேடுவரே வேடுவரே வைக்காத புள்ளிக்கு தான் கோலமா, கோலமா கோலமா ஏ போகும் அலங்கோலம் கோலம் அலங்கோலமா மானே போகும் அலங்கோலமா வேடுவரே வேடுவரே ஆலோலம் சோ ரெண்டு மூணு ஏழாகுமா எத்துக்க புத்திக்கு தோதாகுமா
போடு தானான தானான தானான
ரெண்டு மூணு ஏழாகுமா எத்துக்க புத்திக்கு தோதாகுமா போகாத ஊருக்கு தான் பாதை போன முறையா போகாத ஊருக்கு தான் நாளை.
போடு.
எப்பா கூலியா முடியாத நிப்பாட்டுங்க. என்ன இருங்க இருங்க பேசாதீங்க.
அடி
இப்ப நீங்க என்ன செஞ்சீங்களோ அதை நடிச்சு காட்டுங்க. ஆமா இங்க இங்க பாருங்க, நீங்க
அடி ஆத்தி
உள்ள வாங்கம்மா, கட்டி பிடிக்கணுமா?
வசனம் வரக்கூடாது, நடிப்பு மட்டும்தான்.
சரி,
அவரை பார்த்து அடுத்து
ஒரு வாட்டி
அப்புறம் என்ன?
ஒரு வாட்டி
ஏமா நான் எப்பன்னா அவருக்கு எப்பன்னு கேப்பேன்னு பொறுக்கு.
ஆத்தாடி ஏப்பு நீங்க ஒரு கூட்டமா
என்னமோ இப்பதான் தெரியுதா?
என்ன இவர் ஒரு நடிப்பு நடிக்கிறாரு, அதுக்கு அவர் ஒரு நடிப்பு நடிக்கிறாரு.
ஒரே குட்டையில ஊர்னா மட்டையதான்
அம்மா தப்பா நினைக்காதீங்க, தப்பா நினை தப்பா நினைக்காதீங்க.
அதுலயா சந்தோஷப்பட்டுக்கட்டுமே, நான் தப்பாவே நினைக்கலையே.
மானு உள்ளுக்கு போயிடுச்சு.
ம்
அம்மா வாம்மா ஒரு வாட்டி, வாம்மா வாம்மா ஒரு வாட்டிமா காட்டு.
அணைச்சிக்கிறேன்.
இப்படித்தான் இந்த பிள்ளைகளும் அவர் சொல்றாரு, எந்திரிச்சிட்டாரு.
இதைத்தான் சொல்ற, இதைத்தான் சொல்ற, தப்பா நினைக்காதீங்க. இப்ப படுத்தது ஏஞ்சார்ல அண்ணே சொல்லுங்கண்ணே, இப்ப சொல்லுங்கண்ணே.
ம்,
இப்ப நீங்க என்ன செய்றீங்க? யோ மறுபடியும் இந்த நடிப்பை என்கிட்ட விட்டுறணும், இனிமே நடிக்கப்படாது.
அது
நான் ஒரு தடவை உள்ள வந்தாலும், நான் ஒரே ஒரு தடவை உள்ள வந்தேன்னு வச்சுக்கோங்க, மான் பிடிக்கிற ஆசையே உங்களுக்கு இருக்காது.
ஏமா இங்க பாரு, அதெல்லாம் பிடிக்க தெரியாதவன்ட்ட பத்தி சொல்லணும். அப்பா விதவிதமான பிடிப்பு இருக்குது.
ஆ ஒரு புடியில சாஞ்சிக்கிறது.
குழி நோண்டி பிடிக்கலாம், குழி தோண்டி பிடிக்கலாம், சிலையை வைத்து பிடிக்கலாம், கணையை விட்டு பிடிக்கலாம்.
இந்த பாடுறோம்
அதே போல மானை வச்சு அதே போல வச்சு பிடிக்கலாம்.
காயாத கணக்கு இந்த பாடுறோம்.
ஆனா இந்த விஷயமெல்லாம் தெரிஞ்ச நான் ஏன் பேசாம நிக்கிறேன்?
ஏன்
நம்ம புடி சிறப்பு புடி, நம்மளது கிடுக்கு புடி.
எப்ப ஒரு விஷயம் உங்களுக்கு தான் பிடிக்க தெரியும், உங்களுக்கு தான் கலைகள் தெரியும், நீங்க நினைச்சிட்டு இருக்க கூடாது.
அப்படித்தான் சொல்லல, எனக்கும் தெரியும்.
இல்ல இல்ல அதைத்தான் சொல்றேன், உங்களுக்கும் தெரியும் சொன்னீங்க, எனக்கும் தெரியும்.
எங்க அப்பன் சொன்னாரு, டேய், எங்க அப்பன் சொன்னாரு, டேய் இப்படி இப்படிடா தம்பி, டேய் அப்படி இப்படிதான்னாரு.
என் எப்பேற்பட்ட ம் ம்
எங்க அண்ணன் சொன்னாரு, டேய் அப்பா சொல்றது சரிடா, மூணாவது புடியா நீ இப்படி இப்படின்னாரு.
ம் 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 ம்
நான் மூணாவது புடி தானே சொல்லி தந்தாங்க, நான் ஆறாவது புடியா அப்படி பிடிக்கிறேன்ட்டு வந்திருக்கேன்.
ஓ மூணு
அட வாம்மா
எங்க
உள்ள வருதுடா வாம்மா, அட வாம்மா வள்ளியம்மா, அம்மா.
மாமா வள்ளியம்மா ஒரு
ஆமா, மான மறைச்சு வச்சு நீங்க வேடிக்கை காட்டாதம்மா. ஓடி வந்த சின்ன குட்டி மானம்மா, அதை தேடி வந்த கந்தனதான் நானம்மா. மூடி வச்சு மறைக்கிறது நியாயமா? அதை உள்ளுக்குள்ள ஒளிச்சு வச்சா தாங்குமா? அது சின்ன குட்டி செவத்த குட்டி மாமன் பிரிவ
ஆஹா. ஏங்க ரொம்ப பிஞ்சானதோ இலசு
நல்ல ஏலசு. ஏலசுனா பருவமான ஏலசு.
பழுக்க
வேறு வேற ரொம்ப இலசுனா புடிச்ச மெதுக்கு மெதுக்குன்னு இருக்கும், அப்படிதானே?
அந்த இலசு
ஓஹோ.
கத்திரிக்காய் வியாபாரியா நீங்க?
பட்டு பட்டு மானு நோகுது, அதை கட்டி போட்டதால ஏங்குது.
பட்டு பட்டு வாங்குது
பட்டு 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 நோகுது, அதை கட்டி போட்டதால ஏங்குது. உள்ள வச்சு மறைக்காதம்மா, உங்களுக்கு உதவாதம்மா. கட்டி போட்டு மறைக்காதம்மா, காதல் கொண்ட மானுதானம்மா. அது சின்ன மானு செவத்த மானு என் மாமன் தந்த அந்த
ஆஹா ஆஹா ஓஹோ ஆஹா. வேறு வேற நீங்க மட்டும் தனியா படிக்கிறீங்க.
அட இவர் ஏன் இங்க வராரு வண்டி? ஏன் தண்ணி குடிக்கிறது இல்லையா?
அது தண்ணி குடிச்சு அது தண்ணி குடிச்சிடக்கூடாதுன்னு தானே நான் வர்றேன்.
ஐயா முன்ன பின்ன பொம்பளைய பாத்திருக்கீங்களா? பார்த்தது இல்லையா?
ஏன்
நான் தான் இருக்கா இல்லையான்னு பார்த்தாலும் சொல்லுவேன்ல.
நானும் பாக்குறேங்கிறேன்
நான் பார்த்துட்டு வந்து சொல்லுவேன். இங்க இருங்க,
அம்மா. ஒருவேளை நீங்க மறைச்சுக்கிட்டீங்கன்னா
ஆஹா இங்க இருங்க, நான் சொல்லுவேங்க.
ஏப்பா நான்
ஐயா வேடுவரே, தம்பி சித்திரமுட்டியாரே, நான் சொல்றது கேளுங்களேன்.
நான் அம்மா அம்மா கம்மா கம்மங்காடு என்ன
நான் ஒரு ஒரு பேச்சுக்கு ஒரு
எனக்கு ஒரு சந்தேகங்க. ஏங்க இருமா, காடு முரட்டு காடு, புல்லு பூண்டு புதரம்லாம் நிறைய மண்டி கிடக்கு.
என்ன கூட வருதாரே
எங்கிட்டாச்சும் நுழைஞ்சிருச்சுன்னா?
இவர் என்னமோ புல்லு செதுக்க சொன்ன மாதிரி உங்க பொட்டியே வாசிக்கங்க.
நீங்க அதை நீங்க அதுக்கு இதுக்கெல்லாம் வேதனைப்பட வேணாம்.
ஆ
ஏதோ கொஞ்சம் தானே கேட்கிறேன்.
ஐயா இடம் எவ்வளவு மேடா இருந்தா என்ன, எவ்வளவு பள்ளமா இருந்தா என்ன, அது எங்க இடம் எங்களுக்கு தெரியும்.
எங்கிட்டாச்சும் நுழைஞ்ச நுழைஞ்சு மறைஞ்சிருச்சுன்னா அப்படியா?
அப்படியெல்லாம் மறைய வாய்ப்பு இல்லை. ஒருவேளை பார்த்துட்டு வந்து நீங்க பிடிக்கலாம், இல்ல பிடிக்க முடியாது.
நான் என்ன சொல்றேன் இப்ப நான் தப்பா சொல்லலையே. ஒரு முறை பார்த்துட்டு
நான் தான் சொல்றேன், நீங்க பாத்தீங்கன்னா வேட்டையாடுறதே மறந்துடுவீங்க.
அதை நீ ஏமா ஏங்க ஏங்க நீங்க சொல்லலாமா?
நான் பார்த்துட்டு வந்து சொல்றேனுங்க.
இல்ல நான் சொல்லணும்.
நான் தாங்க சொல்லணும்.
நான் ஒரு தரம் தான்
இடத்துல இருக்கு இல்ல இடத்துல வேட்டை இருங்க, நான் கேக்குறேன்.
தம்பி
இடம் யார் இடம்? இருங்க போ.
உங்க இடம் உங்க இடம்.
இடம் யார் இடம்?
உங்க
அனுமதி நான் தானே கொடுக்கணும்.
ஆமா
ஆடுங்கன்னு சொன்னா நீங்க ஆடலாம்.
ஆமா.
உங்களுக்கு இங்க ஆடுறதுக்கு வேலை இல்லைன்னா போக வேண்டியதானே.
வாத்தியாரையா இடம் இடம் யாருது?
இடத்துக்கு உரிமைப்பட்டவனா நான் அனுமதி கொடுத்தாதான் நீங்க வேட்டையாடணும். எங்களுக்கு சொந்தம்.
உள்ள இருக்கிறது என்னது?
அதைத்தான் சொல்றேன்.
அதான் சொல்றேன்.
நீங்க
உங்களதே உள்ள இருந்தாலும் சொந்தமானது எனக்கு. அப்படி இருக்கும் பொழுது நான் அனுமதி கொடுத்தாதான் உங்களை போய் நீங்க பிடிக்க முடியும்.
எனக்கு ஒரு சந்தேகங்க.
ஏன் இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க? எதுக்கு இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கணும்?
ஏன்
நமக்குள்ள எதுக்கு சண்டை? ஒரு தடவை காட்டுனீங்கன்னா எனக்கு அந்த முயற்சி பண்ணிக்கிறேன்.
நீங்கள் விருப்பப்படுறீங்க, பார்க்கணும்,
ஏமா சரி
ஆமா கிடைக்கணும்.
உங்களுக்கு கிடைக்கணும். நான் கேட்கிறேன், நீங்க சரியா சொன்னீங்கன்னா உங்க மான் குட்டி உங்களுக்கு இருக்கு.
ஆ ஆ
ஆனா சொன்னதுல தவறு இருந்தா
ஏ பார்வதி,
பால்வாடியில பால்வாடிக்கு போற உள்ள இன்னொரு சத்துமா உருண்டை தர்றேன்னு சொன்னா ஓடுமில்ல, அது மாதிரி ஓடிக்கிட்டு இருக்காப்ல.
ஏய், பரி பரிசு கிடைக்க போகுதுடா.
எனக்கு ஒரு சந்தேகங்க.
மான்குட்டி இருக்குல்ல, மான்குட்டி கீழே கிடந்தா உடையவர் கேட்டா
எடுக்கணும், கொடுக்கணும்.
என்ன கொடுக்கணும்?
இல்ல எடுத்துட்டா கொடுக்கணும்ல. நான் கேட்டேன்னா
நான் கீழே கிடந்தா கூட எடுக்காத ஆளு, ஏன் அடுத்தவங்க தேடி வந்து கேட்பாங்களேன்னு. அப்ப அடுத்தவங்க பொருள்னா கொடுக்கணும்னா இதுல சுயநலம்னா ஒண்ணு கிடையாது.
இதெல்லாம் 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 சுயநலம் இல்லையானே. பத்து ரூபா கிடந்தா சரி எடுத்துட்டு போகாம இருந்திருக்கலாம். பத்து லட்சம் கிடந்தா விட்டுட்டு வர போறோமா? என்னென்ன உலகம் இது?
அருவி பெரிய அருவி, ஓடை.
ஆ ஆ
இந்த ஓடையில கோரையெல்லாம் மண்டி கிடக்கு, வெள்ளை கோரை கரு கோரை எல்லாம் மண்டி கிடக்கு.
ஆ ஆமா.
மானை போய் அந்த கா கோரைக்கிற சொருகிடுச்சுன்னா இவங்களுக்கு தெரியாதுல்ல.
ஆ ஆ சொருகட்டும். நான் போய் கொஞ்சோண்டு குளிச்சுட்டு அப்புறம் வந்து தூக்கிட்டு வரேன்.
அதுதான் பிரச்சனை.
நான் கொஞ்சம் குளிக்கிறேன்னு தானே சொல்றேன்.
தெரியா தெரியாம இருக்கலாம்ல.
ஓடுற அருவியில மருந்த கலக்கி விட்டுருவேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. மானுக்கு உண்டான அங்க லட்சணம் சொல்லுங்க.
காயாத கானகத்தே நின்றுலாவும் காயாத கானகத்தே. என்ன எனக்கிட்டே ஒண்ணுதான் இருக்குது. அந்த உள்ள
என்ன அவருக்கு ஏங்க என்ன அவர் பிரச்சனை?
என்கிட்ட ஒண்ணுதான் இருக்குது. இப்படி நச்சு நச்சுன்னு நச்சுனா என்ன வரும்? மனசு ஒண்ணுதானே இருக்குது எனக்கு.
ஏங்க எத்தனை மனுஷன் தான் சரி ஒருநிலைப்படுத்தி இதை பிடிக்கணும்னா பிடிச்சி ஆகணுங்க.
இருட வாரேன் போடுவாங்களே. காரிகையே காரிகையே நின்றுலாவும் நின்றுலாவும் காரிகையே காரிகையே. ஆ ஆ ஆ ஆ ஆ மேயாதம்மா.
ஏன் அதற்கு பல்லில்லையா? ஏன் மேயவில்லை?
அதெல்லாம் முப்பத்தி ரெண்டு பல்லுக்கு மேல இருக்குது. கோல்கேட்டு விளம்பரம் மாதிரி.
ஏங்க மேய போயிடுச்சு. பல்லு இருந்தாலும் மேயும், பொக்குவ கிளம்பியாது.
அவர்தான் அதுதான் அவர் பல்லைய காட்டுறாரே, அது பேஸ்ட் போட்டு விளக்கம் போல இருக்கும்.
ஏ இங்க பாருங்க, இங்க பாருங்க, என்ன மேயாதுன்னு கேளுங்க வாத்தியார.
மேயாதம்மான்.
மேயாடமான்.
அது இல்ல, இப்ப வேற மாதிரி சொல்ற பாருங்க.
அப்படியா? ம்
மேயாதமான்
மேயாடமான்
அப்படி ஈட்டி மாதிரி சொல்லணும், சும்மா சொல்லிக்கிட்டு கூடாது. புள்ளி மேவாத மான் மேயாதம்மான்,
மேயாடமான்
புள்ளி மேவாத மான் மேயாதம்மான்.
புள்ளி மேயாடமான் மேயாடமான்
மேவும் கானகமடைந்த நரசந்தனமும் புனுகும் கமலம் கலவங்க நனைந்து சுணங்கு மலர்ந்து மேயாதம்மான்.
மேவும் காணண்டு நரிச்சந்தனமும் புணுகும் கமலக்கான வங்கடு நீங்கு குணங்கு புணந்தடு மேயாடமான்.
காணக்குறவர் கண்மணியினவல காண குயிலை நிகர் உடையரு.
காண குறவர் கண்மணி எனவன காண குயிலே நிகருடையரு.
காணக்குறவர் கண்மணியினவர் காண குயிலை நிகர் உடையர்.
காண குறவர் கண்மணி எனவன காண குயிலே நிகருடையரு.
தேனும் பாகும் தினிமாவும் தின்பதனால் ஒரு புல்லொரு போதும்.
தேனும் பாலும் தினைமாவும் தின்பதலால் ஒரு புல்லர் போது
தேனும் பாகும் தினிமாவும் தின்பதனால் ஒரு புல்லொரு போதும். மேயாத மான் சாயாத கொம்பு.
சாயான கொம்புரன். என்னங்க என்ன தப்பா?
ஒண்ணு இல்ல,
எங்க சொல்லுங்க.
சாயாத கொம்பு.
சாயான கொம்பு ரெண்டு தானுங்க.
ஏப்பா ஏங்க நீங்க தேடி வந்தது ஆண்மானா பெண்மானா?
ஏன் இதுல என்ன சந்தேகம்?
கேட்டா சொல்லுமையா.
என்னம்மா இப்ப போய் சந்தேகப்படுறீங்க?
சந்தேகம் தான்.
பெண்மான் தான்.
அட ஏயா இதுக்கு போய் புலப்பத்து போய் மாத்திட்டு எந்திரிச்சு புதுக்கோட்டை போங்கப்பா.
ஏம்மா?
ஆண்மானுக்கு கொம்பு இருக்கு சரி. ஏங்க போய் இருக்காரு?
பாரதி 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 என்னன்னு கேட்பான், ஏன்னு கேட்பான்.
ஆண்மானுக்கு கொம்பு இருக்கு சரி, பெண்மானுக்கு கொம்பு இருக்குமா?
இருப்பா பெண்மானுக்கு
பெண்மானுக்கு கொம்பு இருக்குமா? கொம்பு இருக்காது.
அண்ணே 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 ஏன் இருக்க இங்க பாருங்க, என்ன பாருங்க, என்ன கொம்பு இல்லையா?
ஆண்மானுக்கு தான் கொம்பு இருக்கும். ஏ வாயில வந்ததா வசனமா? கொம்பு இல்ல.
எவன்டா கொம்பை உடைச்சவன்?
ஏய் ஏய்
ஆஹா
நீங்க உடைச்சா
ஏ உங்களுக்கு சொந்தமான மானுக்கு அடுத்த போய் வெடிப்பாங்களோ?
கோச்சுக்காதீங்க,
தம்பி, நீங்க உடைச்சா
வருத்தப்படாதீங்க.
அந்த பையன் அந்த வேலைக்கு போக மாட்டாப்ல, பாவம் பச்சை பிள்ளையா இருக்காப்ல.
அப்புறம் என்ன கொம்பு?
வேடுவரே, சர்ச்சை ஆண்மான கொம்போட்டு உண்டா இல்லையா?
பெண்மானுக்கு கொம்பு இல்லைங்க. ஆ
சர்ச்சை.
பாரு, நம்ம பொய்யே சொல்ல வேண்டாம்.
ஆ
ஆண்மானுக்கு தான் கொம்பு,
ஆமா,
ஆ அப்படி ஆ சரி பாடுங்க. அப்ப சாயாத கொம்பு ரெண்டு பாடக்கூடாது, அடுத்த வரி பாடுங்க.
ஆனா பெண்மானுக்கு குருத்து இருக்குது.
அப்ப குருத்துன்னு பாடுங்க.
இப்ப நீங்க வந்து மானுக்கு இங்க உண்டா இங்க உண்டா?
அதுக்குதான் இப்படி சொன்னேன்.
சுதியா காட்டுங்க நீங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இப்படி கொம்பா காமிச்சு இப்படி காமிக்கிறேன்.
காட்டிட்டமா? முட்டிட்டு வந்திருக்கு.
ஆனா ரொம்ப வழக்கம் கேட்கிறாங்க.
அப்படியாவது கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு.
சாயாத கொம்புதான் இருந்தாலும் அதுதான் தலை நிமிர்ந்து
ஓ ஓ அப்படியா? ஆடிட்ட தலை நிமிர்ந்து
பாயாத மான்
தலை நிமிர்ந்து பாயாதமான்
மானே மான் வர கண்டதுண்டோ
மான்வர கண்டதுண்டோ
பொன் போன்ற நல்மேனி
பொன்போடு நல்மேனி.
புவிதனில் துலங்கி அலைய மான் வர கண்டதுண்டோ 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 உண்டோ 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 உண்டோ.
காண குறவர் கண்மணி நான் தான். என்ன எதுக்கு நீங்க தெரியுறீங்க?
இப்ப தாங்க விவரம் புரியுது.
ஏய், அங்க நில்லடி மாப்பிள, இங்க என்ன ஒண்ணு தெரியுது?
உன்னை நமக்குள்ள இன்னமேல என்ன? ஒண்ணு இல்ல ஒண்ணு ஒன்று ஒன்று எது?
அப்படி
அட கீந்தி கேட்டேன், கீந்தி குடிங்க.
ஆ
மாலையை மாத்தி.
ஒன்றரை ஆ.
ஒன்று.